ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா பூமி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பூமி, ககன் வந்து என்னை ஏதாவது அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசினானா கண்டிப்பாக நீ அவனை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா சொல்கிறாங்க, என்ன பூமி யோசிக்கிற, நீ கொஞ்ச நாளைக்கு அவங்க வீட்டில் வளர்ந்தனால அவங்களுக்கு நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்னு யோசிக்கிறியா? இந்த அப்பாக்காக நீ இதை மட்டும் செய், ககன் என்னை ஏதாவது அசிங்கப்படுத்தினானா கண்டிப்பாக அந்த இடத்துல நீ அவனை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு பூமியும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு அபூர்வா வந்து சந்திராவுக்கு ட்ரிங்க்ஸ் ஊற்றி கொடுக்கறதுக்காக வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பூமி வந்து அபூர்வா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக அவருக்கு அடிக்கடி ட்ரிங்க்ஸை ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாத விஷயத்துலலாம் நீ தலையிடாத, அவருக்கு ட்ரிங்க்ஸ் குடிச்சாதான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அவருக்கு பல ஞாபகங்கள் வந்து அவர் ரொம்பவே அப்செட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திராவும் பூமி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் பூமி, நான் மட்டும் இந்த ட்ரிங்க்ஸை குடிக்காம இருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு அடிக்கடி ஷோபாவோட ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும், அதனால என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்டுட்டு பூமியும் சரி நான் இதில் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, அவருக்கு இப்படி ட்ரிங்க்ஸை ஊற்றி ஊற்றி கொடுக்குறீங்களே, அதனால அவர் உடல் நிலைமை மோசமாயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, இங்கே பாரு, என்னைய தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசாது, என்ன வாய் இருக்குன்னு ரொம்ப பேசுறியா, அவர் கேட்குறாரு நான் ஊற்றி கொடுக்குறேன், இதில் என்ன இருக்குது, முடிஞ்சா நீ அவர் அந்த ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத மாற்றி காட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்கிறாங்க, அவரை ட்ரிங்க்ஸ் குடிக்க விடாமல் நான் எப்படி தடுக்கிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து சந்திரா கிட்ட போகிறாங்க. அப்போ ஒரு கிளாஸ் வைக்கிறாங்க. அப்போ சந்திரா கேட்குறாங்க, எதுக்கும்மா கிளாஸ் வைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, எனக்கும் இந்த கிளாஸில் ஊற்றுங்க, நானும் குடிக்கணும், நானும் பல கவலைகளை மறக்கணும், உங்களுக்கு எப்படி ஷோபாமா உங்களை விட்டு போனதை நினச்சி உங்களுக்கு கவலையாக இருக்கோ அதே மாதிரி தான் நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பா கையால் வளரலை, எங்கள் அப்பாவோட ஞாபகமும் எனக்கு அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்கு, அதனால அதெல்லாம் மறக்கிறதுக்காக நான் குடிக்க போகிறேன், எனக்கும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சந்திரா சொல்கிறாங்க, வேணா பூமி, இதெல்லாம் நீ குடிச்சு பழகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இப்போ தெரியுதா நான் எதுக்காக இப்படி சொல்கிறேன்னு, எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்தை மறக்கணும்னா குடிச்சா மட்டும் மறக்கவே முடியாது, அவங்களோட ஞாபகம் நம்ம அந்த குடிச்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் இல்லாமல் இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் அவங்களோட ஞாபகம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும், இதெல்லாம் அதுக்கு தீர்வாக முடியாது, அதனால நீங்கள் இதை விட்டுருங்க, இதனால உங்கள் உடம்பு தான் மோசமாகும் அப்படிங்கிற மாதிரி பூமி சொல்கிறாங்க. பூமி சொன்னதை கேட்டுட்டு சந்திராவும் சரி நீ சொன்னதுனால நான் இனிமேட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸை ஓரமாக வச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அபூர்வாவோட சித்தி அபூர்வா கிட்ட சொல்றாங்க, பாத்தியா அபூர்வா, பூமி எப்படியெல்லாம் பேசி சந்திரா மனசுல இடம் பிடிக்கிறான்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஏன் உன் பொண்ணு இருக்க மாட்டேங்கிறா, உன் பொண்ணு எப்பயுமே மாடர்ன், அந்த ககன் பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வாக்கு செம்ம கடுப்பாகுது. சித்தி இவ போற போக்க பார்த்தா இன்னும் கொஞ்ச நாள்ல இவ தான் மூத்த பொண்ணு அப்படிங்கிற அதிகாரத்தை வாங்கிருவா போலயே. இப்படியே போச்சுன்னா கண்டிப்பா இந்த சொத்தை நம்ம அனுபவிக்கவே முடியாது, எல்லா சொத்தும் இவ பேருக்கு தான் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வா சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல பூமி இந்த உலகத்தை விட்டே போயிடுவா, இதுக்கப்புறம் பூமியால எதுவுமே செய்ய முடியாது, கடைசியா உங்க அப்பா கிட்ட நல்லா பேசிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அபுரா வந்து சித்தி கிட்ட சொல்றாங்க. அதுக்கு அபுராவோட சித்தி சொல்றாங்க, என்ன அபூர்வா அப்போ பூமியை போட்டு தள்ளுறதுக்கு ஆளுங்களெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, அம்மா சித்தி நான் ஏற்பாடு பண்ணிட்டேன், அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவாங்க, இங்க வச்சு பூமியோட கதையை முடிச்சாதான் நம்ம மேல யாருக்குமே சந்தேகம் வராது அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அபூர்வாவோட சித்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து காய்கறி கழுவுறதுக்கு போறாங்க. அப்போ நட்சத்திரா வந்து எப்படியாவது நம்ம அப்பா மனசுல இடம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த காய்கறியை கழுவுறதுக்காக பூமி கிட்ட கேட்குறாங்க. ஏ பூமி, நான் இப்போ இந்த காய்கறியை கழுவுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, இங்க பாரு உனக்கு மேக்கப் மாடர்ன் ட்ரெஸ் இதெல்லாம் போடுறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இதுலேயே கான்சன்ட்ரேஷன் பண்ணுற உனக்கு இந்த காய்கறியெல்லாம் கழுவுறதுக்கு சுத்தமாக வராது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நட்சத்திரம் சொல்கிறாங்க, என்ன பூமி ஓரா பேசிக்கிட்டு இருக்க, என்கிட்ட சண்டை இழுக்கணும்னு பார்க்குறியா, இப்படியெல்லாம் பண்ணிட்டு நீ உங்கள் அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு பார்க்குற, அது நடக்கவே நடக்காது, என்னதான் இருந்தாலும் அவருக்கு நான் தான் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த காய்கறியை கேட்குறாங்க. அப்போ நம்ம பூமி இவ ரொம்ப கேட்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த காய்கறியை நட்சத்திரம் கிட்ட கொடுத்துட்றாங்க. பூமி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு சாரதா அவங்களும் காய்கறி கழுவுறதுக்காக வராங்க. சரி இந்த நேரம் பார்த்து பூமி கிட்ட எல்லா விஷயத்தையுமே கேட்டிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அந்த இடத்துல பூமி போயிடுறாங்க. அதை சாரதா வந்து பார்த்துருக்க மாட்டாங்க, நட்சத்திரா தான் அந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ சாரதா வந்து பூமி நினச்சி நட்சத்திரா கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏமா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும், உனக்கு என் பையனை ரொம்ப பிடிச்சிருக்கா, உண்மையை சொல்லு, என் பையனையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீயும் என் வீட்டு மருமகளாக வரணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நட்சத்திரா வந்து சாரதா கிட்ட சொல்லுவாங்க, ஆன்ட்டி நானும் அதே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனில் ககன் I love you சொல்லுவான்னு பார்த்தேன், ஆனால் அவன் எதுவுமே சொல்லாமல் போயிட்டான், இப்போ நீங்களே எங்களோட லவ்க்கு ஓகே சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா வந்து சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு ஓடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னது இது, இவ்வளோ நேரம் பூமி தானே இங்கே இருந்தா, பூமி கிட்ட தான் நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம்னு பார்த்தா இவகிட்ட போயிட்டு நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஒரே குழப்பத்தில் இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமியை தான் காட்டுறாங்க. நம்ம பூமி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ககன் வந்து பூமியோட கையை பிடிச்சி இழுப்பாங்க. அப்போ ககன் பூமி கிட்ட சொல்லுவாங்க, பாத்தியா நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன், இங்கே எங்கள் அம்மாவும் தான் வந்திருக்காங்க, எங்கள் அம்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னடா பூமி உன்னை விரும்புகிறாளா சொல்லு, ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓ வாயாலேயே நீ எல்லா விஷயத்தையும் சொல்லணுமா, அதுக்காக தான் அவங்க இந்த வனவிருந்துக்கே வந்திருக்காங்க பூமி அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட ககன் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கு பூமி சொல்கிறாங்க, என்ன ககன் இங்கே வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, யாராவது பார்த்தா என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் வந்து பேக்லேருந்து ஒரு கிஃப்ட் எடுத்து கொடுக்குறாங்க.
அதில் லவ்வர்ஸ் மாதிரி பொம்மை ரெண்டு பேரும் இருப்பாங்க. அந்த பொம்மையை கிஃப்டாக கொடுப்பாங்க. இதை பார்த்ததுமே பூமிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்போ ககன் சொல்லுவாங்க, பாத்தியா பூமி, இந்த சிலையில எப்படி இந்த பையனும் பொண்ணும் பிரியாமல் இருக்காங்களோ அதே மாதிரி கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேருமே எக்காரணத்தை கொண்டும் பிரியவே கூடாது. நீ மட்டும் உண்மையை என்கிட்ட சொல்லு, என்னை விரும்புறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பூமி கிட்ட நம்ம ககன் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சந்திரா பூமியை தேடிட்டு இருப்பாங்க. உடனே நம்ம பூமி வந்து அப்பா என்னை தேடுறாங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம ககன் வந்து மனசில் நினைக்கிறாங்க, பூமி இந்த இடத்துல உன்கிட்ட நான் உண்மையை வாங்காமல் போகவே மாட்டேன், கண்டிப்பாக உன் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் நினச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் நம்ம நட்சத்திரா வந்து ஓடி வந்து ககனை கட்டி பிடிச்சிருவாங்க. மாமா நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, என்ன நட்சத்திரா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே அபூர்வாவோட சித்தி பார்த்துருவாங்க. என்னது இது நட்சத்திரம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதை உடனே போயிட்டு அபூர்வா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே பாரு, உன் பொண்ணு போகிற போக்கு பார்த்தா சரியே இல்லை, அந்த ககன் இங்கே வந்துட்டான்ல, உன் பொண்ணு ககன் பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்க சரியாவே இல்லை அபூர்வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டால் அபூர்வாக்கு வந்து செம்ம கோவம் வருது. இந்த நட்சத்திரம் ஏன் தான் இப்படி இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவை தேடி போகிறாங்க. இந்த சைடு நட்சத்திரா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ அந்த ககன் பின்னாடி சுற்றுறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, என்ன மம்மி உங்கள் பொண்ணு ஆசைப்பட்டதை எதுவுமே நீங்கள் நிறைவேற்றி வைக்க மாட்டீங்களா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி நான் ககன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு சாரதா வந்து எப்படியாவது பூமி கிட்ட நம்ம சம்மதத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமி வந்து ரொம்பவே பிஸியாக இருப்பாங்க. அந்த இடத்துல எல்லா வேலையும் பூமி தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாரதா நினைப்பாங்க, பூமி உன்ன மாதிரி யாருமே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே மாட்டாங்கம்மா, உன் நல்ல மனசு யாருக்கு வரும், உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சாரதா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நட்சத்திரா அபூர்வா ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த பூமி வந்து சந்திரா கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டே இருக்காளே, போகிற போக்க பார்த்தா எங்க இவ தான் பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா இவரை கையிலே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வாக்கு ஒரு பக்கம் பயம் அதிகமாயிட்டே போகுது. அதனால அடியாட்கள் எல்லாம் வர வைக்கிறாங்க. இதுதான் சரியான நேரம், எப்படியாவது அந்த பூமி தனியாக வரும்போது நீங்கள் எல்லாருமே அவளை சுற்றி வளைச்சி தூரமாக கூட்டிகிட்டு போயிட்டு மலையிலேருந்து தள்ளி விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுபடியாக அந்த ரவுடிங்களும் பூமியவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ககன் ஒரு பக்கம் பூமி பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம பூமிக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நம்ம ககன் தான் அதுலேருந்து பூமியை காப்பாற்றுவார். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.